நம்ம ஒரு பாராட்டை கொடுங்க. ரெண்டு பேருமே பேசுற பக்கம் எல்லா பக்கமுமே நம்ம கைத்தட்டினதோட காரணம் என்ன தெரியுங்களா? ரெண்டு பக்கமே நியாயம் இருக்குன்னு தான். இப்ப தலைவர் பேசுறாரு, உடனே வந்து ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாரு. துப்பாக்கி சுமக்கும் பைகள், புத்தகங்கள் சுமக்கும் பைகளில் தான் துப்பாக்கியும் இருக்கிறது தம்பிங்கிறார். சுதந்திரம் இங்கே தவறாகவும் கையாளப்படுகிறது அப்படிங்கிற ஒரு சொல்லும் போது பயமா இருக்கு. நான் வந்து ராலியில பெட்னா முடிச்சதுக்கு பிறகு துப்பாக்கி கடைகளில் விற்பார்கள் என்று சொன்னோடனே என்னை கொண்டு கொண்டு காமிங்க அப்படின்னு சொன்னேன். போய் பார்த்தா என்னமோ பொம்மை துப்பாக்கி நினைச்சா ஒரு அரங்கம் முழுக்க ஏகே ஃபார்ட்டி செவன் வரைக்கும் வச்சிருக்காங்க. அவ்வளோ துப்பாக்கிகள் வச்சிருக்கிறாங்க. எப்படி இது வந்து இவ்வளோ ஓப்பனா விற்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த நாட்டில் சுதந்திரம் இல்லை. சரி நான் வாங்கிட்டு போலாமான்னு சொன்னேன். இல்லை இல்லை நீ கிரீன் கார்டாக இருந்தால் அங்கே தான் வாங்கணும், நான் வெளிநாட்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு. அப்போ என்ன, நாங்கள் யார் வேணாலும் என்ன வேணாலும் வாங்கலாங்கிறது அது சரியாக பயன்படுத்துகிற வரைக்கும் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளலாம். அது தவறாகவும் இன்றைக்கு பள்ளி குழந்தைகளை சுட்டதாக, பள்ளிக்குள் நுழைந்து பள்ளி குழந்தைகளை சுட்டதாக நம்ம பத்திரிகைகளை ஊடகங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். தந்தையை மகனை, மகனே தந்தையை சுட்டுக் கொண்டதையும் இந்த அமெரிக்காவில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் இங்கே வழங்கப்படுகிற சுதந்திரம் என்று சொல்கிற நீங்கள் அந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துகிற தலைமுறைகள் இங்கே இருக்காங்க அப்படிங்கிற சொல்ற விஷயம் சொல்றாரு. அதை மீறி என்ன சொன்னார்னா, ஒண்ணு மட்டும் புரியல, எல்லாத்துக்கும் கை தட்டினீங்க, அவர் நம்ம ஊரு போல சொர்க்கம் இருக்கான்னு கேட்டா அதுக்கு எல்லாரும் சேர்ந்து கை தட்டிங்க. எனக்கு நீங்க கை தட்டலாம் கூட பிரச்சனை, இவங்க எல்லாம் கை தட்டி இருக்காங்க. நான் அது என்ன பண்றது சொல்லுங்க. அப்ப எங்கேயும் ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கு இல்லையா? ஆனா இவங்க பேசினதெல்லாம் எந்த வகையிலையும் மறுதளிக்க முடியாத ஒரு விஷயம். என் நாட்டில் கிடைக்காத சுதந்திரம் இந்த நாட்டில் எனக்கு கொடுத்துருக்கு. என் கல்வி முறை கொடுக்காத தேர்வை இந்த கல்வி முறை கொடுத்துருக்கு. இங்க உள்ள கல்வி முறை என்ன வேணாலும் தேர்வு பண்ணலாம், என் பிள்ளைகள் எது வேணாலும் சுதந்திரமா எடுக்கலாம் அப்படிங்கிறது. அதை விட இங்க சுத்தமான ஒரு பூமியில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எந்த ஊர்ல மழை இல்லை, வெயில் இல்லை, புயல் இல்லை, எல்லாமே இருக்கட்டும். ஆனா இங்க அதையெல்லாம் நாங்க முழுதா அனுபவிக்கிறோம். அதையும் அனுபவிக்கல. வாழ்க்கை ஒரு முறை தானே. இன்னும் ஐந்து நிமிடத்தில் இந்த அரங்கத்துக்குள் என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனா கிடைக்கிற நிமிடத்தை, கிடைக்கிற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கணும். பள்ளம் மேட்டை பார்த்து நீங்க பயப்படக்கூடாது. இந்த நேரத்துல என்ன கிடைக்குன்னு பாருங்க. அதைத்தான் நாங்க சொல்றோம். நாங்க கிடைச்சதை வச்சு சந்தோஷமா இருக்கணும். இங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா உண்மைதான். ஏன்னா இன்னும் என்னுடைய தமிழன் வந்து இங்க அமெரிக்காவுல வந்து என்னுடைய இனம், என்னுடைய மொழி இன்னைக்கு ஓங்கி பிடித்திருக்கிறது என்றால், ஓங்கி நிற்கிறது என்றால், இன்னைக்கு ஓடி வந்து இங்க ஆச்சரியப்படுவோம். நம்ம ஊர்ல கூட இத்தனை கலைகளை இவ்வளவு ஆர்வமா யாருமே கத்துக்கலையே, என் வீட்டுல என் அண்ணன் தம்பி என் அக்கா தங்கச்சி யாரும் கத்துக்கலையே, அவங்களும் கேட்கலையே, நானும் கொடுக்கலையே அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் பொழுது, ஆமா அங்க எல்லாமே கிடைக்குது, என்ன இருக்கு பாக்கெட்ல அடைச்சி வச்சா கூட சுத்தமாக தான் அடைச்சி வைக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லை. காஃபிலையோ ஐஸ்கிரீம்லயோ ஒரு ஈ உழுதுக்காக ஒரு கேஸ் போட்டு கிட்டத்தட்ட பத்தாயிரம் வெள்ளி ஃபைன் போட்டு வாங்குறாங்க. ஏன்னா சட்டம் அவ்வளவு நேர்மையா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா சட்டத்தை மீறுகிறவருக்கு கூட எல்லா நாட்டிலுமே இருக்கு, அது இல்லாமல் இல்லை சொல்ல. ஆனால் அதிகப்படியானது என்ன இருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஆனால் அப்படி பேசும்போது இது அமெரிக்காவை மட்டுமே முன்னிறுத்தி பேசுவதாகவும் மட்டுமல்ல, பல நாடுகள்ல நல்லா இருக்கு. ஆனா ஒரு சில நாடுகள்ல இப்ப கோட்ல இப்ப பத்தி சொன்னாங்க ஆடுகளம், அதுல கூட என்னுடைய பாடல்கள் தான் அது இருந்தது. அந்த ஆடுகளம் பார்த்தா அந்த ஆச்சாரிய அந்த இது ஆடு ஜீவிதம், அந்த ஆடு ஜீவிதம் படம் பார்த்தீங்கன்னு நினைச்சுங்களேன், வெளிநாட்டுக்கு போற ஆசையை விட்டுட்டு வேலைக்குன்னு போறது. அமெரிக்கா வாழ் தமிழர்கள் கொடுத்து வைத்தவர்கள் ரொம்ப சௌகரியமா இருக்கீங்க. ஆனா மற்ற இடத்துல போய் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு ரணத்தை பார்க்கவே முடியாது. அது இயல்பாக நடந்தது, உண்மையாக எழுதப்பட்ட ஒரு கதை, அது நாவலாக வந்தது, அதை எடுத்தார்கள். அதனால அதுக்கு மூணு தேசிய விருது கிடைத்தது. அவ்வளவு அழகா பிருத்திவிராஜ் தான் ப்ரொடியூசர், அவர் தான் இது கதாநாயகன் நடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட இரண்டரை மூணு வருடம் அதை எடுத்தாங்க. அவ்வளவு தூரம் வந்து. எதுக்கு இதை சொல்றேன்னா, ஒரு வாழ்க்கை தொலைந்து போன ஒரு வாழ்க்கையை மீட்டுக் கொடுப்பதற்காக இன்னைக்கு கலைகளும் பண்பாடும் இன்னைக்கு போட்டிட்டு தான் இருக்கு. இப்ப கூட பாத்தீங்கன்னா நாங்க இருக்கிற இடத்துல இருந்து எல்லாத்தையும் தேடிக்கிறதுங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் வந்து இன்னைக்கு நடந்த கலைகள். ஏன்னா இந்த வசதி நீங்க உங்க ஊர்ல ஆண்டிப்பட்டிலையும் அரசப்பட்டிலையும் அல்லது வந்து கரியப்பேட்டையிலையும் தூத்துக்குடியிலையும் மதுரையிலையும் உட்கார்ந்துக்கிட்டு இத்தனை பத்து பேர் ஒத்துமையா இருந்து நம்ம ஊர்ல செய்ய விட்டுருவாங்களா? பத்து பேத்துக்கு பத்து ஜாதி என்னன்னு கேட்பாங்க. என்னடா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட என்னடா உனக்கு உறவு அப்படிமா, அவனை பத்தி தெரியாதா, மாப்பிள்ளை இப்படிதான் மாப்பிள்ளை செய்வாங்க, பின்னாடி ஏதாச்சும் கல்லா கட்டுவாங்க மாப்பிள்ளம்மா. அப்ப ஏதாவது சொல்லி அண்ணன் தம்பி மூணு பேர் இருந்தா நாலு கட்சியில மாத்தி விட்டுருவாங்க. அப்ப அந்த சுதந்திரம் இங்க இருக்கு எனக்கு. நாங்கெல்லாம் ஒன்னா சார். அங்க வந்ததுக்கு பிறகு எப்போது நாங்கள் அமெரிக்க மண்ணில் இருந்த எல்லாத்துக்கும் ஜாதி இருக்கு, மதம் இருக்கு, ஆனால் அதை நாங்கள் முன்னிறுத்துவதில்லை. எங்க நிறுத்துவோமோ அங்கதான் நிறுத்துவோம். நாங்க எங்க மொழியாலும் இனத்தாலும் ஒன்றாக இருக்கிறோம். அவ்வளவு அழகான எங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறோம். எனக்கு உயர்ந்த பதவி சுந்தர் பிச்சை போல ஆட்களுக்கும், காங்கிரஸில் தேர்ந்தெடுத்த நபரை போலவும், மலேசியாவில் இன்றைக்கு பிரதமராக இருந்தவரை போலவும் நிறைய தமிழர்கள் உச்சத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் இந்த வாய்ப்பு கிடைக்குமானா எல்லாருக்கும் கிடைக்காது. ஆனால் திறமை உள்ளவனுக்கு கிடைக்கிறது. அங்கு வாரிசு அரசியல், இங்கே திறமை அரசியல் என்று திறமை இருக்கிறவனுக்கு மட்டும் வெளிநாடுகள் பாய் போட்டு வரவேற்பது என்று சொல்றார். நிறைய விஷயங்கள் பிள்ளைகள் சுதந்திரமா நினைக்கிறாங்க. பெண்கள் கார் ஓட்டுறதை பார்த்து ஆச்சரியப்படுறேன். ஆச்சரியப்படுறேன்னா அது ஒரு பெரிய அபூர்வமான விஷயம் இல்லை. ஆனா நம்ம ஊர்ல நம்ம பொண்ணு ஒருத்தர் கார் ஓட்டணும், கார் ஓட்ட கொடுத்தாவே அவன் நூ குடும்பமே என்ன அட்வைஸ் பண்ணுவாங்க. சித்தப்பன் பெரியப்பன் அவன் இவன் எல்லாரும் இந்த ஊரே தூங்குனதுக்கு அப்புறம் ஓட்டி கத்துக்க பாப்பா அப்படிம்பாங்க. பின்னாடியே ரெண்டு பேரும் தேடு பிரகாஷ்ராஜ் மாதிரி சைக்கிள் எடுத்துட்டே போவாங்க, எங்க இடிச்சிடறாங்க என்னமோன்னு சொல்லிட்டு. அப்ப என்னன்னா அவளுக்கான பலனை கொடுக்கறதே கிடையாது. அப்ப இந்த நாட்டுல பாக்குறோம், ஆளுக்கு ஒரு வாகனம், இரண்டு வாகனம் இருக்கு, ஆளுக்கு ஒரு வாகனத்தை எடுத்துட்டு அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த சுதந்திரம் கிடைக்கிறது, அவசரமா போகணும், வழிமாறி போகல. ஒரு சில இடத்துல எங்கேயோ ஒண்ணு ரெண்டு நடக்கத்தாங்க செய்யும். உலகத்துல தவறுகளே இல்லாத உலகம் உலகத்தில் இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க யாருமே தவறே செய்யாத ஒருத்தனை காமிக்க பார்க்கிறோம், உங்களால யாரையுமே காமிக்க முடியாது. தவறே செஞ்சுக்கிட்டு இருக்கான் அவன்கிட்ட நல்ல குணமே இல்லைன்னு ஒருத்தனை காமிக்க பார்க்கலாம், காமிக்க முடியாது. இங்க எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனிதன் ஒருவன் இருக்கிறானா, அந்த வரிசையில் இறைவனை சேர்த்துக்கணும். இறைவனை எல்லாருக்கும் பிடிக்குமா?
பிடிக்காது. சில பேர் கடவுள் மறுப்பாளர்களும் இருக்கத்தான் செய்கிறார். அதே மாதிரி எல்லாராலும் வெறுக்கப்பட்ட ஒரு மனுஷனை காமிக்க பார்க்கலாம். எமனை அந்த வரிசையில சேர்த்துக்கங்க. எமனை வெறுக்கிறவங்க இருக்காங்களா? எல்லாருமே வெறுப்பாங்களா? நோயாலும் பிணியாலும் சாவாலும் போராடி கொண்டிருக்கின்ற எத்தனையோ பேர் முடியாமல் எமனே இறைவா என்னை இழுத்துட்டு போயிட்டு கெஞ்சுகிறவர்கள், நேசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். எமனுக்கும் இறைவனுக்குமே அந்த கதினா நாம எல்லாரும் நேசிக்கணும்னு நினைக்கிறதே போய் தப்பான விஷயம் தானே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப என்னன்னா இங்க எல்லாமே இருக்கும், இதுவும் இருக்கும் அதுவும் இருக்கும். எனக்கு என் கண்ணு பார்வையில என் பாதையில என்ன இருக்கு, எதை நான் எடுத்துக்க போறேன்? எனக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா வாய்ப்பும் திறந்து கிடக்கிறது, எல்லா கதவும் திறந்து கிடக்கிறது. ஆனா நான் எதை எடுக்கிறேங்கிறதா என்னுடைய தீர்மானம். அந்த மாதிரி இவர்கள் ஈட்டியதை எடுத்துக்கொண்டார்கள், இவர்கள் இழந்ததை எடுத்துக்கொண்டார்கள். இருவரும் குற்றவாளிகள் அல்ல. நீங்க எல்லாமே நகைச்சுவையா இருந்தா எனக்கு கல்யாணம் ஆகலைங்கிறத பத்தி டாக்டர் பேசலாம், அது நகைச்சுவையா இருக்கலாம். ஆனால் ஒரு வழி இருக்கும் இல்லையா? அந்த வழியை நான் உணர்ந்திருக்கிறேன். இல்லை, நான் உணர்ந்திருக்கிறேன். நான் நாற்பத்தி ஐந்து வரிகள் வயசுல தாங்க திருமணம் பண்ண ஆரம்பிச்சேன். என் அண்ணன் தம்பிங்களுக்கு மூணு பேத்துக்கு நான் சம்பாதிச்ச பிறகு கல்யாணம் பண்ணி குழந்தைகளை எல்லாம் படிக்க வைத்த பிறகு என் தாயார் இல்லாத ஒரே காரணத்தினால் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நபர்கள் ஊர்ல கூட இல்லை. அதனாலதான் அவ்வளவு தூரம் என்னுடைய திருமணம் தள்ளி போகிறது. அப்ப நினைச்சேன், ஊரு ஃபுல்லா உறவுன்றான், ஒருத்தன் நம்மளை வருத்தம் எதுவுமே கேட்கலைங்கிற அந்த வருத்தம் இருக்கத்தானே செய்யும். அதை நம்ம சாதாரண கடந்து போக முடியாது. இணை என்பதும் துணை என்பதும் அவளோடு சேர்ந்து இந்த வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நகர்த்துவதும் என்பது ரொம்ப அபூர்வமான விஷயம். அங்கேதான் வாழ்க்கையுடைய நிறம் மாறும், அங்கேதான் அதனுடைய பண்பு மாறும், அங்கேதான் வேற ஒரு திசை தெரியும், அங்கே புது ஒரு ஒளி பிறக்கும். அதாவது நகைச்சுவையா சொல்லிட்டு போனார் தவிர அது மிகப்பெரிய ஆதங்கம். சொன்னாரு பாத்தீங்களா, நான் கூட நான் விளையாட்டு சொல்லல, நிஜமாவே டாக்டருக்கு ஒரு பொண்ணை பாருங்க, நிஜமாவே பாருங்க, நம்ம புள்ள. அப்படி யாராவது டாக்டர் லவ் பண்ற பொண்ணு இருந்தா இங்க வந்து காதலை சொல்லிடுங்க. நம்ம காதல் கல்யாணமே வச்சு பண்ணி வச்சிடலாம். இது நான் விளையாட்டு சொல்ல, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஆதங்கத்திலும் ஒரு நியாயம் இருக்கிறது. உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம் இருக்கிறது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த நாடு திறமைக்கு மதிப்பு தருகிறது, கல்விக்கு மதிப்பு தருகிறது, சுகாதாரத்துக்கு மதிப்பு தருகிறது, சட்டத்துக்கு மதிப்பு தருகிறது, மனிதநேயத்துக்கு மதிப்பு தருகிறது. ஒவ்வொரு முறை யாரை பார்த்தாலும் காலைல எந்திரிச்சு சாகுது சாயந்தரம் போய் படுக்க போற வரைக்கும் பார்த்த முகத்திலெல்லாம் புன்னகை அப்படியே கொட்டுது. எங்க போனாலும் இனம் மறந்து மொழி மறந்து நிறம் மறந்து ஹலோ அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்கும்போது நீயும் நானும் சமம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தோற்றம் இருக்குது. இவ்வளவு அழகா இருக்கு. இப்படி வந்து அன்பை விரித்து கிடக்கிற இந்த பூமி, வெளிநாடுகளில் வாழ்கிற இந்த பூமி எங்களுக்கு கொடுத்தது அதிகம் என்பது இவர்களுடைய வழக்கம். ஆனா இங்க சொல்றாங்க அதெல்லாம் சரி, எல்லாமே சரி, நாங்கள் இழந்தது வேறு.
பணத்தை ஈட்டினோம், வீட்டை ஈட்டினோம், வசதியை ஈட்டினோம், படிப்பை ஈட்டினோம், ஆரோக்கியத்தை ஈட்டி வந்தோம். திரும்பி பார்க்கும்போது வெற்றிடமாக கிடக்கிறது எங்கள் வாழ்க்கை. யாருக்காக ஈட்டினோம்? எதற்காக ஈட்டினோம்? ஏன் அம்மா அப்பா அண்ணன் தம்பிகளை விட்டுட்டு நாங்க இங்க வந்தோம்? திருவிழாவை ஏன் விட்டுட்டு வந்தோம்? உங்க சொல்றாங்க ஜவு மிட்டாயும் அப்ப சோ சோத்துக்கு அலையின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த சவு மிட்டாயும் வந்து அந்த சோறும் விற்கிற அந்த திருவிழாக்கள் இருக்கும் பொழுது ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? அந்த உணர்வை எந்த கம்ப்யூட்டர் எங்களுக்கு திருப்பி தரப்போகிறதுன்னு கேட்கிறாங்க. பதிலே எல்லாமே நீ பில்லு கட்டுவோமா, கம்ப்யூட்டர்ல உட்காந்து பில்லு கட்டுவ, அன்பையும் காட்டிட அப்படியே அது போய் சேருதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நம்மள்ட்ட பதிலே இல்லை. எல்லாமே இருக்கு, நீங்க எல்லாம் கொடுக்குறீங்க. வீடு ஊர்ல வந்து ஒரு குடிசையில வாழ்ந்தோம், இங்க நாலு பெட்ரூம் உள்ள வீட்டை வாங்கிட்டோம், ஆனா வீடு சிறையாக இருக்கிறதே என்கிறார். என் குழந்தைகள் கதவை சொல்லாமல் ஓ திறந்து ஓடி விளையாடுவதற்கு எங்களுக்கு இங்கே ஒரு இடம் இல்லைங்கிறாங்க. எந்த வீட்டுல ஒண்ணும் இல்லை, கிராமத்துல போய் இறங்குனீங்கன்னா, புதுசா ஒரு கிராமத்துக்கு போயிட்டு நீங்க கார்லயோ பைக்லயோ நடந்து போயிட்டீங்கன்னா, எப்பா பெரியசாமி வீடு எங்க இருக்குன்னு ஒருத்தன் ட்ரௌசர் இடுப்புல கூட நிக்காதுங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, இடுப்புல நிக்காது, ட்ரௌசர்ல அருணாக்குடி கூட நிக்காது. அவன்கிட்ட போய் பெரியசாமி வீடுன்னு கேட்டீங்கன்னா அவன் சொல்லுவான், எந்த பெரியசாமின்னு கேட்பான். அப்பதான் தெரியும் இந்த ஊர்ல நிறைய பெரியசாமி இருக்காங்களான்னு சொல்லிட்டு. அப்ப சொன்னா, இல்லப்பா அந்த கருப்பா உயரமா கொஞ்சம் நரைச்ச முடியாது. ஓ அவரா, அங்க வாங்க, ரமேஷ் அப்பா தான் பெரியசாமி, நான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஏழாவது தெருவுல எட்டாவது வீட்டுல ஒரு சந்துல கொண்டு போய் முகவரியை கொடுத்துட்டு ரமேஷ் அப்பா அவங்களை தேடி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்ட உணர்வு இந்த நகரத்தில் இருக்கான்னு கேட்கிறாங்க. நம்பரை பார்த்து கூகுள் சொன்ன போற வழியில போறோம். கூகுளுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு, எங்கேயுமே பாதை இல்லைன்னு சொல்லவே சொல்லாது, போயிட்டே இருக்கும். ஒருவேளை பாதை இல்லைன்னா no no way go to the U turn அப்படின்னு போட்டு விட்டுருது. மறுபடியும் you turn வழி இல்லைன்னு சொல்ல தெரியாது. எண்களையும் எந்திரங்களையும் இயக்கங்களையும் இது போல இதையும் நம்பி ஓடிக்கிட்டே இருக்கமே, நாங்க எப்ப மனிதர்களோட வாழ்றது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருக்கு. எல்லாத்தையும் இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு. வியாபாரம் பண்றோம் சொல்றாரு, எல்லாத்தையும் நான் கொண்டாந்து இறக்குறேன். ஏன் இறக்குறேன் அப்படிங்கிறாரு. சொன்னாரு, கவுனி அரிசியிலேருந்து அவருடைய விளம்பரம் கொடுத்துருக்காங்க. ஆனா இங்கே இல்லை, அதை ஈட்டு நான் கொடுக்கிறேன் என்றார். இங்க இல்லை, கிடைக்க மாட்டேங்குதுங்க, அதுக்காக நான் உனக்கு கொடுக்கிறேன்றார். ஒரு தகப்பன் இங்கே உட்கார்ந்து கொண்டு இழந்தது அதிகம் என்றான், ஈட்டது அதிகம் என்றான். எனக்கு கிடைக்காத ஒன்று என் மகனுக்கு கிடைக்க வேண்டும் என்று எதிரணியில் உட்கார்ந்து இருக்கிறான். எவ்வளவு அவ்வளவு ஈஸி இல்லை. நான் இழந்துட்டேன் சாமி, நான் இழந்துட்டேன் சாமி, நீ இழந்துடக்கூடாதுடா, இருக்கிறத பத்திரமா பேசாங்க, உட்காரு, நிறைய பேர் பேசுவாங்க, அது நியாயம் தர்மம் உனக்கு புரியும்னு சொல்லிட்டு களத்துல இறக்கி விட்டு ஒருத்தன் வேடிக்கை பார்க்கறான். அவன் தான் தகப்பன். எல்லாத்துக்கும் பூச்சி பிடிக்க கூடாது. இதை நான் ஆரோக்கியமா நான் பார்க்கிறேன்.
ரொம்ப அழகா, ரொம்ப அழகா. எல்லாம் யாரு பேசுறதுக்கும் தப்பு இல்லை. அவரவர் உணர்வு எது தென்பட்டதோ அவரவருக்கு. எனக்கு கவிதை பிடிக்கும், இன்னொருக்கு கணிப்பொறி பிடிக்கும், இன்னொருக்கு கணக்கு பிடிக்கும், அறிவியல் பிடிக்கும். ஒவ்வொருத்தரும் பிடிச்சிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நாம எல்லாமே அங்க எதுக்காக இங்க வந்தோம்னா, அங்க இருக்கிற வாழ்க்கையை விட இன்னும் நாம் உலகத்துல இருக்கிற சொன்ன அழகா, நீ போடி ஊருக்கு ஜாக்கெட் இல்லாம போய் பாரு மதிப்பாங்களாங்க, பொருளாதாரம் இல்லாமல் போய் பாரு மதிப்பாங்களாங்கிறாங்க. ஆனால் இன்னைக்கும் வீடு வாங்காமல் பல வெளிநாடுகளில் தங்குவதற்கு இடம் கிடைக்காமல் இன்னைக்கும் வந்து நினைச்ச போது ஒரு விமானத்தில் ஏறி உறவுகளை பார்க்க முடியாமல், என்னைக்காவது ஒரு புள்ள போய் பாத்திர முடியாதா, புள்ள வயசுக்கு வந்ததை பார்க்க முடியல, பெரியவனானதை பார்க்க முடியல, அம்மா இறந்தது பார்க்க முடியல, கோயில் திருவிழாவுக்கு பார்க்க முடியலன்னு அழுது கொண்டிருக்கின்ற அந்த கண்ணீர் துளிகளுக்கு பின்னாடி இருக்கிற ரணம் இருக்கே, அதை எந்த மருத்துவத்தாலும் செய்ய முடியாது, எந்த விஞ்ஞானமும் செய்ய முடியாது, எந்த விஞ்ஞானமும் செய்ய முடியாது. என்ன செஞ்சாலும் நீங்க ஒண்ணுமே இல்லைங்க. இத்தனை பேரும் நாளைக்கு ஊருக்கு போகும் பொழுது மெட்ராஸோ மதுரையோ கோயம்புத்தூரோ நீங்க போய் இறங்கும் போது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அது யாரு சொல்லி கொடுத்த சந்தோஷம் எங்க இருந்து தெரியாது. அதை தான் அங்க கேட்கிறாங்க. யோ பணம் இருக்கியா, வீடு இருக்கியா, ரெண்டு கார் இருக்கியா, என் புள்ள இங்கிலீஷ் நுனிநாக்கில இங்கிலீஷ் பேசுறாயா, எல்லாமே இருக்கியா. ஆனா அப்பதான் கூப்பிடுறீங்க பாட்டி இல்லையா, எங்க பாட்டி அள்ளி அந்த மூக்கு சளியை தொடச்சிட்டு முன்னால தொடச்சிட்டு எங்க வாடா சாமின்னு சொல்லி நெஞ்சோட அழைச்சிட்டு வர அந்த அந்த பண்பு இல்லையா, அதுதான் ஏன் எங்களை உயிரோ நினைச்சுக்கிட்டு இருக்கோங்கிற ஏக்கம் அவர்களுக்கு இருக்கிறது. இப்படி ரெண்டு பேருமே அழகானதை சொல்லியிருக்காங்க. இதை நம்ம என்ன திருப்பி சொல்ல போறோம் சொல்லுங்க? பொருட்கள் உணர்வுகளை மீட்டெடுக்க முடியாது. இவர்களுடைய எந்த பொருளும், வீடோ வாகனமோ வசதியோ உங்களுடைய ஆங்கில புலமையோ கல்வியோ எல்லாமே உணர்வுகளை மீட்டெடுக்க முடியாது. சின்ன வயசுல ஓடி போடுச்சு நித்தம் கபடிகள் ஆடி ஜெயிச்ச கட்டாந்தரையெல்லாம் கண்கள் சிமிட்டுதே, பட்ட மரம் கூட பார்த்து சிரிக்குதே, பழைய நினைவு திரும்புதே, பாவம் மனசு எங்குதே, கண்ணு கலங்குதே கள்ளி செடிக்கும் மண்ணு மணக்குதே நெஞ்சு வரைக்கும், கொடுக்கா புளி மரமும் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, காது குத்தி கறி சமைச்ச நாளும் நினைவு இருக்கு, மீண்டும் இளம திரும்புமா, உதிர்ந்த உறவு பூக்குமா, நடந்து பழகிய வீதி வெளியெல்லாம் காலோட கை குலுக்கி நலம் கேக்குதே, விளைஞ்ச வயலெல்லாம் வயச மறந்துதான் பழச மறக்காம தலையாட்டுதே.
மழைக்கு கொடை புடிச்ச மாமரமும் காணலையே, வழுக்கும் வரப்பில் எல்லாம் ஓடி பார்க்க இடமில்லையே, காலம் கேள்வி கேக்குதே, கண்ணில் கண்ணீர் பூக்குதே. எல்லாம் ஈட்ட பிறகும் எடுத்துட்டு போய் வாழ்றதுக்கான இடம் இருக்குமா? உறவு இருக்குமா? மரம் இருக்குமா? ஆடு மாடுகள் இருக்குமா? பக்கத்து வீட்டில் நலம் விசாரிக்கிற அந்த அன்பு இருக்குமா? மண்ணில் புரண்டு படுத்துக் கொண்டு தூங்கி முந்தானில் அழுக்கு முந்தானில் இழுத்து போத்திக் கொண்டிருக்கிற சுகம் உங்களுடைய குளிரறைகளுக்குள் வருகிறதா என்று பார்க்கும்போது எங்கேயோ ஒரு இடத்தில் வெறுமை இருக்கத்தான் செய்கிறது. உலகத்தின் உச்சியில் எல்லாம் இட்ட பிறகும், பணம் இட்ட பிறகும், பதவி இட்ட பிறகும், வசதி இட்ட பிறகும், எல்லா பொருட்களையும் ஈட்ட பிறகும் திரும்பி பார்க்கும்போது எதற்காக ஓடி வந்தோம்? என்னுடைய வேர் என் கிராமத்தில் பத்திரமாக இருக்கிறது. கிளைகளுக்கு தெரியாது வேர்களின் ஆழம் எதுவென்று, கிளைகளுக்கு தெரியாது பூக்களின் வாசம் எதுவென்று, கிளைகளுக்கு தெரியாது வேர்களின் ரணம் எதுவென்று. வேர்கள் இன்னும் உங்கள் கிராமத்துக்குள் பத்திரமாக இருக்கிறது. அந்த வேர்களை விசாரிங்கள் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். உங்கள் பொருட்கள் நியாயமாக ஈட்டிருக்கிறீர்கள், பெருமையாக ஈட்டிருக்கிறீர்கள். எல்லாம் ஈட்டாலும் உங்களுடைய வேர்களை நீங்கள் மறக்காமல் இருப்பது மட்டும்தான் இந்த பட்டிமன்றத்துக்கு கிடைத்த வெற்றியாக கருதி இருவருடைய நியாயங்களையும் கேட்டாலும் ஏங்கோ ஈட்டிய பொருளை கொண்டு இழந்த உணர்வுகளை மீட்ட முடியாமல் தவிக்கிறோம் என்ற உண்மையை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.